ஒசூர் அருகே அறுவடைக்கு தயாராக இருந்த தக்காளி தோட்டத்தை சூறையாடிய காட்டு யானைகள் கூட்டம். வன விலங்குகளால் ஏற்படும் வருவாய் இழப்பை அரசு முழுமையாக ஏற்க விவசாயிகள் கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த உடேதுர்கம் வனப்பகுதியில் முகாமிட்டிருந்த 25 காட்டு யானைகள் நேற்று வனப்பகுதி ஒட்டிய கோணகணப்பள்ளி கிராம விளைநிலங்களில் சேதப்படுத்தியுள்ளது. வெங்கடேஷ் என்பவர் 2 ஏக்கர் நிலப்பரப்பில் ஏக்கருக்கு 4 லட்சம் ரூபாய் என 8 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தக்காளி பயிரிட்டு அறுவடைக்கு தயாராகி இருந்த நிலையில் காட்டு யானைகள் கூட்டம் தக்காளிகளை தின்றும் செடிகளை காலால் மிதித்தும் சூறையாடி சென்றிருப்பதால் வேதனை அடைந்துள்ளனர். இது குறித்து உரிமையாளர் வெங்கடேஷ் கூறுகையில், ஆண்டுதோறும் காட்டு யானைகளால் பயிர் சேதத்தை சந்தித்து வருகிறோம். யானை இடம்பெயர்வு குறித்து வனத்துறையினர் முறையான தகவல் அளிக்காததால் இரவு நேரங்களில் விளைநிலங்களை காப்பாற்ற முயற்சி மேற்கொண்டிருந்தோம் என தெரிவித்தார் அவர். தற்பொழுது 20 கிலோ எடை கொண்ட தக்காளி கூடை 400 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரை விற்கப்படுவதால் தற்போது தக்காளி தோட்டம் முழுவதும் நாசமானதால் சுமார் 20 லட்சம் ரூபாய் வரை வருவாய் இழந்துள்ளோம். அரசு ஏக்கருக்கு 25,000 ரூபாய் இழப்பீடு என கூறுவதால் இழப்பை ஈடுகட்ட முடியாது. எனவே அரசு நாங்கள் செலவு செய்த தொகையான ஏக்கருக்கு 4 லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்க கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
சார் வணக்கம் சார். நாங்கள் வேப்பனப்பள்ளி தொகுதியிலிருந்து பேசுகிறோங்க. ஊடேதுர்கம் பஞ்சாயத்து கோனகனப்பள்ளி. இங்கிருந்து இப்படி நாகதுணை, கடூர், சின்ன தாண்டர்குண்டை, சின்ன இது பெரிய தாண்டர்குண்டை, கோனகினப்பள்ளி, சின்ன நாகதுணை, இது இந்த வெளியில் தான் யானை சுத்தாட்டிட்டு இருக்கும். அப்புறம் வந்து இந்தி வெளியே விட்டுட்டு திருப்ப அப்படி சேனமா காட்டுக்கு போவோம். திருப்ப அங்கேருந்து அங்கே துரத்தா இங்கே வரும். இதுதான் ஒரு வேடிக்கை போச்சு சார் நம்மளுக்கு. பார்த்து பார்த்து நம்மளுக்கு பொறுமை இப்போ இதாகிடுச்சு. இப்போ என்ன ஒரு வெள்ளாமை வச்சாலும் நம்ம அது கை வர்றது வரைக்கும் வாய்க்கு வர்றது, கைக்கு வர்றது வந்து வாய்க்கு வராத மாதிரி போயிடுச்சு. இப்போது அந்தளவுக்கு ஆகிடுக்குது. இப்போ வந்து இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதெல்லாம் ஒரு இது எடுத்து நம்மளுக்கு எல்லாம் நம்ம கஷ்டத்தை வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு காசு வேணும். இப்போ நீங்கள் வந்து கொடுக்குறீங்க 25,000 ரூபாய் கொடுக்குறேன், நான் 25,000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னால் ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் கொடுக்குறது 10,000 15,000 ரூபாய் கொடுக்குறீங்க. அது நம்மளுக்கு எதுக்குமே பத்தாது. நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஏக்கருக்கு வந்து 4 லட்சம் இருந்து 5 லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டுமென்ட்டு தமிழ்நாடு அரசாங்கத்தை வந்து நான் கேட்டுக்கொள்கிறோம்.
இருக்குது. யானை வந்து துரத்துது வந்ததுனால நாங்கள் போய் வீட்டில் போய் சேர்ந்துக்கினாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. புள்ளிங்க குட்டிங்களை விட்டுட்டு நாங்கள் எங்கெல்லாம் ஓடணுமா, இல்லை போனால் இங்கே விவசாயம் பண்ணிட்டு இருக்கணுமா, இல்லை போனால் சிட்டியில் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஏரியா காமிச்சிடுங்க, அங்கே போய் நாங்கள் உக்காரோங்க. இந்த பூமியில் வந்து நீங்கள் யானைகளுக்கு, பன்னிங்களுக்கு, எல்லா விலங்குகளுக்கும் நீங்கள் நாங்கள் விட்டுட்டு வந்துடுறோங்க. இதெல்லாம் செய்கிறது நல்லா இல்லை. இது நீங்கள் கவர்மெண்ட் வந்து ஸ்டெப் எடுக்கணும் சார்.
உங்கள் பேர்?
நன்றி, வணக்கம் சார். என் பேர் வந்து முனிராஜ்.